வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு, நெற்றியின் நடுவில் சந்தனம் குங்குமம் வைப்பது எதுக்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தபடியாக பொட்டு வைக்கும் முறையும் பலன்களும் மற்றும் குங்குமம் கீழே சிதறினால் அபசகுணமா அப்படின்னு பார்க்க பார்க்கலாம். கோயிலுக்கு செல்லும் பொழுதோ அல்லது ஏதாவது ஒரு விழா, பொது நிகழ்ச்சி போன்றவற்றிற்கு செல்லும் பொழுதோ நன்றாக நெற்றி நிறைய விபூதி பூசி ஆண்கள் செல்வதை பார்த்துருப்போம். ஒரு சிலர் நெற்றியின் நடுவில் சந்தனம் குங்குமம் பூசுவதையும் பார்த்துருப்போம். அதையடுத்து எதுக்காக நெற்றியின் நடுவில் சந்தனம் குங்குமம் வைக்கப்படுது அப்படின்னு பார்க்கலாம். மனித உடலின் அனைத்து நாடி நரம்புகளும் மூளையுடன் இணைக்கப்பட்டிருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அத்தகைய நாடி நரம்புகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட நரம்புகள் முன்னெற்றியின் வழியாகவே செல்லும். அதன் காரணமாக நெற்றி பகுதியில் எப்பொழுதும் அதிக உஷ்ணம் இருக்கும். இந்த நிலையில உடலுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டாலும் அவை நெற்றியில் வெளிப்படும் சூடு மூலமாக பாதிப்பை பிரதிபலிக்கின்றன. மூளையையும் அதை இணைக்கும் நரம்புகளையும் குளிர்ச்சியாக வைத்திருக்க செய்வதற்காக வேண்டி நெற்றியில் சந்தனம் குங்குமம் போன்றவற்றை அணிவது நல்லது. ஆன்மீக ரீதியாக கோவில்களில் வழங்கப்படும் சந்தனம் குங்குமம் போன்றவற்றை நெற்றியில் பூசுவதில் அறிவியல் காரணமும் உள்ளது. நெற்றியின் இரண்டு புருவங்களுக்கும் இடையில் உள்ள பகுதியில் மிக நுண்ணிய நரம்பு அதிர்வலைகள் உள்ளது. அத்தகைய அதிர்வலை பகுதியை பயன்படுத்தி மனோவசியம் செய்பவர்கள் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதும் உண்டு. அதையடுத்து மனோவசிய நிபுணர்கள் கலைஞர்களின் அத்துமீறலை தடுப்பதற்காகவும் பிறரை கவர்ந்திழுப்பதற்கும் சந்தனம் குங்குமம் போன்றவை இடப்படுகின்றன. மூளைச்சோர்வை நீக்கி சுறுசுறுப்பாக வைத்திருக்க சந்தனம் உதவுகிறது. இரு புருவங்களுக்கு மத்தியில் சந்தனம் இடுகின்ற பொழுது மூளையின் முன்பகுதி சிறப்பான முறையில் செயல்பட துணை செய்கிறது. மன ஒருமைப்பாடு கிடைத்திடவும் சிந்தனை தெளிவு பெறவும் எதையும் தெளிவாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றிடவும் சந்தனம் பூசுவது சிறந்ததாகும். ஞாபக சக்தியை மறதியை போக்கி நினைவு திறனை அதிகரிக்கவும் சந்தனம் உதவுகிறது. மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு இவற்றை கலந்து தயார் செய்யப்படுகிற குங்குமம் சிறந்த கிருமி நாசினியாகும். ஏனெனில் மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு ஆகிய மூன்றுமே பாக்டீரியா தொற்று வராமல் பாதுகாக்கிறது. இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் குங்குமத்தை வைப்பதால் அமைதி கிடைக்கும். மூளைக்கு அதிகமாக சிந்திக்கும் வேலை கொடுக்கும் பொழுது சிந்தனை நரம்புகள் சூடேற்றி நெற்றி வலி, தலைபாரம், தலைச்சுற்றல் ஏற்படும். அதை தடுப்பதற்கு நரம்பு மண்டலம் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக குங்குமம் இடுவதும் சிறந்தது. நெற்றியில் குங்குமம் அணிவதால் புத்துணர்வு, புது தெளிவு, புதிய சிந்தனைகள், உற்சாகம் தோன்றும். உணர்ச்சியற்ற நரம்புகள் தூண்டப்படுகின்றன. கோவில்களில் கொடுக்கப்படுகின்ற சந்தனம் குங்குமம் போன்றவற்றை நெற்றியில் அணிந்திட பிறரது மனோவசியத்தை தடுக்கலாம் என்பதால் கோவிலுக்கு சென்று வணங்கிட சந்தனம் குங்குமம் போன்ற பூஜை பொருட்களை வாங்கி செல்வதும் நல்லது.
நெற்றியின் நடுவில் குங்குமம் வைப்பது எதற்காக என்று தெரியாதவர்களுக்கும் இந்த பதிவை தெரியப்படுத்துங்க. அடுத்தபடியாக பொட்டு வைக்கும் முறையும் அதோட பலன்களை பற்றியும் பார்க்க போகிறோம். நெற்றியில் மங்கள அறிகுறியாக பெண்கள் குங்குமம் வைத்துக்கொள்வது காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு வழக்கம். இப் இவ்வாறு பொட்டு வைத்து கொள்வது என்பது பெண்களுக்கு மட்டுமில்லாமல் ஆண்களுக்கும் சிறந்ததாகும். இந்த நிலையில் இன்னைக்கு பொட்டு வைக்கிறதுனால என்ன பயன், பொட்டு வைக்கிறது எப்படி அப்படின்றது பல பேருக்கு நிறைய சந்தேகமும் இருக்குது. இதையடுத்து நெற்றியில் எவ்வாறு பொட்டு வைப்பது, அதனால் ஏற்படும் பலன் குறித்தும் பார்க்கலாம். நெத்தியில் பொட்டு வைக்கும் முன்பு சந்தனம், திருநீறு போன்றவைகளை அணிந்த பின்னர் குங்கும பொட்டு வைக்கணும். ஆண்கள் திருநீறு பூசும் பொழுது கட்டை விரல் மற்றும் சுண்டு விரல் தவிர்த்து மற்ற மூன்று விரல்களாலும் திருநீறு எடுத்து நெற்றி நிறைய பூச வேண்டும். நாகரிகம் காரணமாக அவ்வாறு பூசுவது அவமானம் என்று பலர் இன்றைக்கும் நினைக்கிறாங்க. ஆனால் அது அவமானம் கிடையாது, வெகுமானம் என்பது பலருக்கும் தெரியல. நெற்றியில பெரிதாக திருநீறு பூசுவதற்கு பதிலாக சிறியதாக பூச விரும்புபவர்கள் மோதிர விரல் மற்றும் கட்டை விரல்களால் திருநீறு எடுத்து மோதிர விரலால் பூச வேண்டும். மற்றவர்களுக்கு அல்லது ஆசிர்வாதம் செய்யும் பொழுது கட்டை விரலால் பூசலாம். திருநீறு மத்தியில் குங்குமம் வைக்கும் பொழுது அது உங்கள் அழகை அதிகரிக்கும். மேலும் அதன் சக்தி மறைமுகமாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பெண்கள் நடுநெற்றியில் குங்குமம் வைக்கும் பொழுது வட்டமாக இல்லாமல் மேல் நோக்கி சுடரை போல் இருக்க வேண்டும். அதன் பின்னர் இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் சிறியதாக குங்கும பொட்டு வைக்கும் பொழுது அது நமது உடலில் உள்ள சக்கரத்தையும் தூண்டி விடுகிறது. புருவ மத்தி என்பது நினைவாற்றலுக்கும் சிந்திக்கும் திறனுக்கும் உரிய இடமாக இருப்பதால் தான் யோகக்கலை இதை ஆண் ஆக்னேய சக்கரம் என்று சொல்லப்படுகிறது. இது மூளையை தூண்டி சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும் உதவும். இதுவே திருமணமாகிய பெண் நடுநெற்றியில் வைப்பதற்கு பதிலாக நெற்றி வகிடு எனப்படும் சீமந்த இடத்தில் வைக்க வேண்டும். சிறுமிகளுக்கு கண்மை பொட்டும் வைக்கலாம். தற்பொழுது பல பெண்கள் அழகின் காரணமாக கலர் கலராக ஸ்டிக்கர் போட்டு வைத்துக் கொள்கிறாங்க. இதனால் பலன் எதுவும் கிடையாது. இதில் ஸ்டிக்கர் பொட்டுக்கு மேலேயே குங்குமத்தை வச்சு வைத்து கொண்டால் கூட நல்லது தான். அதுபோல் கணவனை இழந்த பெண்கள் குங்குமம் பொட்டு வைப்பது தவறு என்ற மனோபாவம் சமூகத்தில் நிலவுது. அதுவும் தவறு. அவர்களும் பொட்டு வைப்பதில் தவறு கிடையாது. நெற்றி வகுட்டில் பொட்டு வைக்கும் பொழுது ஏற்படுகிற அழுத்தத்தால் பெண்ணின் கர்ப்பப்பை தூண்டப்படுகிறது. அதன் காரணமாகத்தான் கணவனை இழந்த பெண் நெற்றி வகுட்டில் பொட்டு வைக்கக்கூடாது என்று கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது என்று எங்கும் கூறப்படவில்லை. பெண்களுக்கு அழகே குங்கும பொட்டு வைப்பதுதான். மேலும் இங்கு இந்த குங்கும பொட்டு வைக்கிறதுனால கண் திருஷ்டி பாதிப்பு கூட விலகுவது குறிப்பிடத்தக்கது. நெத்தியில் குங் வைக்கும் பொட்டை முதலில் வட்டமாக வைத்து அதன் மேலே சுடர் போன்று நீட்டிவிட்டால் உங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். இதனை உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து நமது பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லுங்கள். நெற்றியில் இடும் திலகம் அந்த பகுதியை குளிர்விப்பதோடு நம் உடலின் சக்தி வெளியேறி விரயமாவதையும் தடுக்கிறது. புருவ மத்தியில் பொட்டு வைத்துக் கொள்வதால் மன அமைதியும் அடைகிறது. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நன்றி.